கச்சிராபாளையத்தில் கடந்த மாதம் நடைபெற்ற கல்படையல் திருவிழாவின் போது காவல்துறை இடையூறு செய்ததாகவும் பெண்களை கீழே தள்ளிவிட்ட காவல்துறையினர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க கோரியும் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கச்சிராபாளையத்தில் கடந்த 17ஆம் தேதி தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் கள் படையல் திருவிழா நடத்தப்பட்டது. அப்போது தடை செய்யப்பட்ட கல்லை பறிமுதல் செய்ய முயன்ற காவல்துறையினருக்கும் பெண்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதில் காவல் உதவி ஆய்வாளர் ஆனந்த்ராஜ் பெண்கள் கையில் இருந்த பையை மிகவும் ஆக்ரோஷமாக பிடுங்கி அங்கிருந்த பெண்களை கீழே தள்ளிவிட்டதாக கூறப்படுகிறது. இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க கோரி தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கத்தினர் மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து புகார் மனு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கத்தை சேர்ந்த கவிதா, எத்தனை தடைகள் போட்டாலும் எங்கள் குலத்தொழிலை நாங்கள் கைவிட மாட்டோம் எனவும் கல்படையல் திருவிழாவை நடத்தியே தீர்வோம் என்றும் சூளுரைத்தார்.
ஆண் காவலர்கள் மட்டும் தான் எங்கள் 6 பொம்பளைங்க மேலேயும் பார்த்துருப்பீங்க வீடியோவில் நீங்களாம். அது இழுத்தாங்க. எங்களோட 2 லேடிஸ் வந்து கீழே விழுந்தாங்க, அடித்தாங்க, எட்டி உதைச்சாங்க. இது எல்லாமே நடந்துச்சு. அதேமாரி நாங்கள் கல் வந்து படைச்சோம். படைச்சிட்டு எங்களை வந்து கேடிஎம் திருமண மண்டபத்தில் 1 மணிக்கு எங்களை எல்லாம் முடிச்சு அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க. சாயங்காலம் 6:30க்கு எங்களை வந்து விடுவிச்சாங்க. நாங்கள் வந்தோம். எட்டி உதைச்சதுக்கு காரணமும் நாங்கள் கல் படையல் போட்டோம். இதை வந்து தடுத்ததுக்கால கலெக்டர்னு ஒரு புகார் கம்ப்ளைண்ட் வந்து நாங்கள் கொடுத்துருந்தோம். அவர் கொடுத்த போதே காவல்துறையாளர் மேலே நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் நாங்கள் கேட்டோம், நாங்கள் கல் படையல் திருவிழா வந்து தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டம் 1931 16A படி குலதெய்வத்திற்கு வழிபடுவதற்கு கல் இறக்கி படையல் செய்வது சட்டத்திற்கு புறம்பானது கிடையாது என்று அந்த 16A அந்த செக்ஷனில் வந்து போட்டிருந்தது. அதை மாதிரி தான் நாங்கள் முறைப்படி அதை செஞ்சோம். கலெக்டர் சொன்னப்போ அது மாதிரி கிடையாதுமா, நீங்கள் வந்து கேட்டிருக்கணும், பர்மிஷன் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொன்னார். நாங்கள் அதுக்கப்புறம் எதுவும் எங்களால் பேச முடியல. நாங்கள் ஆக்ஷன் எடுக்க சொல்லி நாங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் கலெக்டர்கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். இதை எத்தனை பேர் எங்களை தடுத்தாலும் சரி, காவல்துறை எங்கள் மேலே எதிர்த்தாலும் சரி, இன்னொரு இடத்துல கல் படையல் திருவிழா நாங்கள் போடுவோம். கல்லை வந்து திரும்பி எங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்குள்ளே நாங்கள் கொண்டு வருவோம். அது வரைக்கும் நாங்கள் தளர மாட்டோம். இதுக்கப்புறம் போராடுவோம். எங்களுக்கு வந்து கல்லை வந்து விடுங்க. எங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்னோட சொந்த இடத்துல எனக்கு கல்லை விட்டுருங்க. நாங்கள் கல் படையல் திருவிழா போடுவோம். கல்லை வந்து நாங்கள் இறக்குவோம். எங்கள் தென்னையிலையும் சரி பனையிலையும் சரி. எங்கள் பனையேறிகளோட தொழில் அது, எங்களோட குலத்தொழில். அதை விட்டு எங்களோட பனையேறிகள் யாரும் எங்கேயும் போக மாட்டாங்க. எங்களுக்கு வந்து கல் வேணும்.